ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போயிட்டுருக்கோன்னா பொள்ளாச்சி ஏரியா. தென்னை மரத்தோப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். பொள்ளாச்சி, ஆமாங்க, பொள்ளாச்சி கிணத்துக்கடவு தாண்டி தாமரக்குளம் அதெல்லாம் தாண்டி சூலக்கல் மாரியம்மன் இருக்கு இல்லையா? சூலக்கல் மாரியம்மன் அவ்வளோ பிரசித்தி பெற்றது தாங்க. ஆமாம், சூப்பராக இருக்குது. தென்னை மரம் பாருங்கள். தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே பாடல் ரீல்ஸ் எல்லாம் போட்டால் நல்லா தான் இருக்கும். நம்ம எங்கே போட போகிறோம்? கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. வருஷ வருஷம் எப்போவுமே எங்கள் ஊர் கோயில் சூலக்கல்லை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்குது குளிசெட்டிப்பாளையம். ஆமாம், அது எங்கள் மாமனாரோட ஊர். அந்த கோயில் வந்து எங்கள் மாமனாருக்கு அப்புறம் என் கணவர் எடுப்பார். அக்னிச்சட்டி பூச்சட்டி சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுப்போம். போன வருஷம் எடுத்து இந்த வருஷம் எடுக்க முடியல. ஆமாங்க, அதனால் சாமி மட்டும் கும்பிட போகலாம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கோம். காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனது போயிட்டே இருக்கோம். ஆமாங்க, இது சூலக்கல் மாரியம்மன் கோயில் பக்கம்தான் இது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அந்த மாரியம்மன் கோயில் வந்துடும். இந்த ரெண்டு மூணு ரூட் இருக்குது. நாங்கள் திடீர்னு மாரியம்மன் சூலக்கல் மாரியம்மனை கும்பிட்டு அப்படியே அங்கே போவோம். இல்லாட்டி இங்கே எடுத்துங்க. ஓடு வீடெல்லாம் பாருங்கள். ஓடு வீடெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்மெல்லாம் ஓட்டு வீடே கண்ணுக்கு தெரியாது நம்ம ஊர்லெல்லாம். இங்கெல்லாம் அப்படியே பழமை மாறாமல் அப்படியே இருக்கும். கிராமத்து சைடாக அது அப்படியே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். மண் வீடு ஒன்று இருக்கும். பழைய காலத்து அந்த மண்ணில் கட்டுவாங்களே அந்த மண் வீடு தான் இந்த மண் வீடுங்க. ஆமாம், இந்த ரோட்டில் போவேன். இதுலேருந்து கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம சூலக்கல் மாரியம்மன் கோயில் இருக்குது. போகிறப்ப சூலக்கல் மாரியம்மன் கும்பிட்டும் கூட திடீர்னு போவோம். ஆமாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி கும்பிட்டு போவோம். இல்லை நான் எங்கள் மாரியம்மன் முத்து மாரியம்மன் அது கோயில் விசேஷம் நடக்கும். என் எங்கள் மாமனாரோட ஊர் அது குளிசெட்டிப்பாளையம்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அதுவும் பிரசித்தி பெற்றது தான். நல்லா பெரிய கோயில் தான். கொஞ்சம் ஊர் அந்த ஊர் ஆளுகளை எல்லாம் வேலைக்கு வெளியூர் போகிறங்காட்டிக்கு அங்கே யாரும் இது இல்லையாட்டிருக்கு. ஆனால் அங்கேயும் நல்ல பெரிய கோயில். எல்லா சாமி சிவன் அந்த அங்கே ஒரு சிவன் இருக்கார். அந்த சிவன் முன்னாடி தான் எனக்கு கல்யாணமே ஆச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே சிவன் கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு. போய் சேர்ந்தோம். அக்னி சட்டியெல்லாம் பூச்சட்டி எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப தான் ரெடி ஆனாங்க. இந்த வருஷம் எல்லாம் லேட்டாகிட்டுருக்கு. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. ஆமாங்க, நிறைய பேத்துக்கு சொல்லியிருந்தால் வந்திருப்பாங்க. அது வெளியே வெளியூரெல்லாம் போயிடுறாங்களே இந்த ஊர்லேருந்து, அதனால தெரியறதில்ல. நாங்களே எங்களுக்கே திடீர்னு தான் எங்கள் மாரியம்மன் காமிக்கிறவாங்க எப்படி இருப்பாங்கன்னு. இதுதான் மாரியம்மன். உள்ள ஒரு ஃபோர்க்கு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி மலர் அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த மாரியம்மன். குளிசெட்டிப்பாளையம் முத்து மாரியம்மன். இந்த சாமி பேர் முத்து மாரியம்மன். வருஷ வருஷம் இங்கே விசேஷம் நடக்கும். ஆமாங்க, விசேஷம் நடக்கும். நாங்களும் போவோம். இந்த வருஷம் மட்டும்தான் பூச்சட்டி அக்னி சட்டி எடுக்க முடியல. இல்லாட்டி எடுப்போம். என் கணவர் தான் எடுப்பார். எங்கள் மாமனாருக்கு அப்புறம் அவர் அவர் தான் வாரிசுதாரர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் இவர். ஆமாம், இந்த வருஷம் எடுக்க முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக முயற்சி பண்ணலான்ட்டு தான் இருக்கோம். இல்லை என்னன்னு தெரியல. ஆமாங்க, நல்லா கூட்டமாக இருக்குது. இந்த வருஷம் கூட்டம் கம்மியாக இருந்தங்காட்டிக்கு ஒரு பொலிவே இல்லாமல் இருந்துச்சு. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆமாங்க.
நீங்களும் அப்படியே பாருங்கள் எங்கள் சாமி. இடம்லாம் நல்லா பெருசு. சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணுமா? இடம்லாம் நல்லா பெருசுங்க இந்த கோயிலில். ஆமாம், அப்படியே எல்லா சாமி. இந்த விநாயகர் இருக்கார் பாருங்கள், விநாயகர், அந்த பக்கம் சிவன், முருகன், கருப்பு சாமி, சாமி எல்லாருக்கும் இடம். ஆமாம், இங்கேயே தண்ணி இருக்குது. அந்த பூச்சட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கேயே கிணறு, குளம் மாதிரி கிணறு, பெரிய கிணறு, அதுக்குள்ளே தான் விடுவோம் நாங்கள். ஆமாங்க, போய் சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். சூப்பராக இருக்கும் இடம்லாம், சூப்பராக இருக்கும். போனால் இடையில போய் இடையிலையும் கூட போய் ஒரு ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். குளிச்செட்டிப்பாளையம் முத்துமாரியம்மன், எங்கள் மாமனார் ஊர் தாங்க இது. ஆமாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அமைதியான ஊர், அமைதியாக இருக்கும். எப்போவாச்சும் தோணுனப்பெல்லாம் அங்கே போயிட்டு வந்துடுவோம். ஆமாங்க, போய் கும்பிட்டு தான் வருவோம், விடவெல்லாம் மாட்டோம். டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக அங்கேயும் போயிட்டு தான் வருவோம். எந்த சாமியும் விடுறதில்ல. ஆமாம், இத்தனைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆன ஊர் வேறையா, அந்த சிவன் முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆச்சா, சிவனையும் கும்பிட்டு அப்பப்போ வந்துடுறது நம்மளுக்கு. ஆமாங்க, வேறு என்ன வேலை, சாமி கும்பிட்றது தான் நம்மளுக்கு வேலையேன்ட்டு கும்பிட்டு வரோம். இந்த வருஷம் நல்லபடியாக கு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஆமாங்க, பூச்சட்டி மட்டும் எடுக்க முடியல, அக்னி சட்டி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். எல்லாத்தோட இதுவும் சூழ்நிலைகள் எல்லோருக்கும் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த வருஷம் அப்படி தான் இருந்துச்சு. நல்லபடியாக கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. சாமி தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. நல்லா அலங்காரம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் இந்த குளிச்செட்டிப்பாளையம், அதாவது தாமரைக்குளம் தாண்டி கிணத்துக்கடையில் அந்த சைடு, பொள்ளாச்சி சைடு, சூலக்கல் மாரியம்மன் கோயில் சைடு இருக்குது இந்த கோயில், கண்டிப்பாக போயிட்டு வாங்க.